வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டம் இரண்டாம் வாசிப்பு விவாதம் இன்று ஆரம்பம். தமிழ் மக்களை ஏமாற்றிய அனுர பாதீடு குறித்து கடும் தீர்மானம் எடுக்கவுள்ள தமிழரசு கட்சி. வரவு செலவு திட்டம் ஒரு புஷ்வானம், எதிர்க்கட்சியின் விமர்சனம். ஒரு பாயும் தலையணையும் சபையில் தூங்கிய அர்ச்சுனா எம்பி விளக்கம். நாட்டில் பல பகுதிகளில் ஒரு மணிக்கு பின் மழை. இந்த வரவு செலவு திட்ட சலுகைகளற்ற I M F all எழுதப்பட்ட வரவு செலவு திட்டமாகும். யாழில் இருபத்தொரு வருடங்களின் பின் மூன்று குழந்தைகளை பிரசவித்த தாய் உயிரிழப்பு. நெட்டோ மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தும் சாத்தியம், எச்சரிக்கும் முக்கிய நாடு.
தொடர்பான விரிவான செய்திகள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு விவாதம் இன்று இலங்கை நாடாளுமன்றத்தில் ஆரம்பமாகியுள்ளது.
இந்த விவாதம் டிசம்பர் ஐந்து வரை தொடரும் என்று பாராளுமன்ற பொதுச் செயலாளர் குஷானி ரோஹணதீர தெரிவித்துள்ளார். மேலும் வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நவம்பர் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு அல்லது குழுநிலை விவாதம் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் பதினேழு நாட்களுக்கு இடம்பெறும். பின்னர் இறுதி வாக்கெடுப்பு டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு நடைபெறும். இந்த காலப்பகுதிகளில் அரசாங்க விடுமுறை நாட்கள் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் தவிர்த்து ஒவ்வொரு நாளும் விவாதம் நடைபெறும். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று மாலை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார். இது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சி பீடம் ஏறிய பின்னர் இரண்டாவதாக முன்னெடுக்கும் வரவு செலவு திட்டமாகும். ஜனாதிபதி நேற்று நான்கு மணித்தியாலங்களுக்கு மேல் வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளை சமர்ப்பித்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசு தமிழ் மக்களை ஏமாற்றிவிட்டது. எனவே வரவு செலவு திட்டம் தொடர்பில் எமது கட்சியால் கடுமையான தீர்மானம் எடுக்கப்படும் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை, காணி விடுப்பு உட்பட தமிழ் மக்களுக்கு வழங்கிய உறுதிமொழிகளை முழுமையாக நிறைவேற்றுவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் பேச்சு நடத்துவதற்கு நேரம் கோரியிருந்தோம். கடந்த மாதம் கோரிக்கை விடுத்திருந்தாலும் அதற்குரிய பதில் ஜனாதிபதி தரப்பில் இருந்து இன்னும் வழங்கப்படவில்லை. தமிழரசு கட்சிதான் மூன்றாவது பெரிய கட்சியாகும். இந்த கட்சியால் வழங்கப்பட்ட கடிதத்துக்கு ஜனாதிபதி ஒருவர் பதில் வழங்காமல் இருப்பது கவலைக்குரிய விடயமாகும். எனவே வரவு செலவு திட்டம் பற்றி நாமும் காத்திரமானதொரு முடிவை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதியின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் ஒரு புஷ்வானமாகும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ தெரிவித்துள்ளார்.
வரவு செலவு திட்டம் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு நாட்டு மக்கள் பெரும் எதிர்பார்ப்புகளுடன் இருந்தனர். ஆனால் ஒன்றும் நிறைவேற்றப்படவில்லை. அதேபோல் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டையும் பொய்யாலும் புரட்டாலும் ஏமாற்றத்தாலும் கொண்டு செல்வார்கள். இந்த வரவு செலவு திட்டத்தில் மக்களின் வாழ்வாதாரத்துக்கு நிவாரணம் கிடைக்கும் என நாங்கள் நம்ப மாட்டோம். இதனால் ஒன்றும் ஆகப்போவதில்லை என குறிப்பிட்டுள்ளார்.
ஒரு பாயும் தலையணையும் இருந்தால் நீட்டி நிமிர்ந்து படுத்திருப்பேன் என்று யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான பாதீட்டு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து உரையாற்றிய சந்தர்ப்பத்தில் ராமநாதன் அர்ச்சுனா உறங்கிக் கொண்டிருக்கும் காணொலியொன்று தற்பொழுது வெளியாகி பேசுபொருளாக உள்ளது. இந்த விடயம் தொடர்பில் அவர் தனது பேஸ்புக் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவு ஒன்றிலே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த தடவை வடக்கு மாகாணத்துக்கு எந்த பிச்சையும் இல்லை. ஜனாதிபதியின் பேச்சு புத்தகமாக தரப்பட்டிருக்கின்றது. வடக்கு மாகாணத்துக்குரிய எந்த சிறப்பு நிதியும் எங்கேயும் இல்லை. வடக்கு மாகாணத்துக்கு எந்த நிதியும் இந்த முறை பாதீட்டில் குறிப்பிட்ட அளவாக ஒதுக்கப்படவில்லை. போன முறை ஐயாயிரம் மில்லியன் பாதை, ஆயிரத்து ஐநூறு மில்லியன் வட்டுவாகல் பாலம் என்றெல்லாம் ஏமாற்றப்பட்டோம். நூலகத்துக்கு இருநூறு மில்லியன் என்றார்கள். இந்த தடவை எதுவுமே இல்லை. போன தடவை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஒன்பது சதம் மூன்று மில்லியன் கூட பாவிக்கவில்லை. வடக்குக்காக ஒதுக்கப்பட்ட ஐயாயிரம் மில்லியன் பாவிக்கப்படவும் இல்லை. திரும்பி அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். திருப்பி கிடைக்க போவதும் இல்லை. நித்திரை கொள்ளாமல் வேறு என்ன செய்வது? ஒரு பாயும் தலானியும் இருந்தால் நீட்டி நிமிர்ந்து படுத்திருப்பேன். பெரிய ஆசையுடன் நாடாளுமன்றத்துக்கு காலையிலே வந்திருந்தேன். மிகப்பெரிய ஏமாற்றம். இடையில் எழும்பி போனால் சரியில்லைதானே என பதிவிட்டுள்ளார்.
நாட்டின் பல பகுதிகளில் பெரும்பாலும் மழையற்ற வானிலை நிலவக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. நாட்டில் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா, தென் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கு அதிகமான ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் காலை வேளையில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேற்று சமர்ப்பிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டமானது மக்களுக்கு சலுகைகள் இல்லாத சர்வதேச நாணய நிதியத்தின் வெறும் வரவு செலவு திட்டமாகும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச விமர்சித்துள்ளார்.
வரவு செலவு திட்ட உரை முடிந்த பின்னர் பாராளுமன்ற வளாகத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்ட சமூக யதார்த்தத்தை புரிந்து கொண்டு முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்டமாக அமையவில்லை. நாட்டு மக்கள் இன்று பல துயரமான சூழ்நிலைகளை எதிர்கொண்டு வந்து இருக்கின்றார்கள். வறுமை அதிகரித்து காணப்படுகின்றது. வேலையின்மை அதிகரித்துள்ளது. நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஐம்பது சதவீதத்துக்கு அதிகமாக பங்களிக்கும் நுண் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களின் தொழில் நடவடிக்கைகள் வீழ்ச்சி கண்டு அவர்களது வாழ்க்கை சீர்குலைந்து போயுள்ளது. இவர்களை பாதுகாக்க இந்த அரசாங்கத்தால் முடியவில்லை. விவசாயிகள், மீனவர்கள், சுய தொழில் புரிவோர், வேலையில்லா பட்டதாரிகள் என அனைவரும் தங்கள் பிரச்சினைகளுக்கு எந்த தீர்வுகளும் இல்லாமல் தவிர்க்கின்றார்கள். இந்த வரவு செலவு திட்டமானது ஏமாற்றம், பொய்கள் மற்றும் தமது இருப்பை முன்னோக்கி கொண்டு செல்லும் வரவு செலவு திட்டமாக அமைந்து காணப்படுகின்றது. நாட்டை கட்டியெழுப்புவதற்கு சட்ட கட்டமைப்பை சட்ட ஒன்றை உருவாக்குவோம் என்று ஜனாதிபதி கூறியிருந்தார். அரசாங்கத்துடன் தொடர்புடையவர்கள் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும் இந்த நேரத்தில் இது தொடர்பான தகவல்களை ஊடகங்களுக்கு வழங்க வேண்டாம் என்று சுற்றறிக்கைகள் வெளியிட்டுள்ளனர். இதற்கு முன்னர் இந்த அரசாங்கம் போதைப்பொருள் கடத்தல் குறித்து ஊடகங்களில் செய்திகளை வெளியிட்டு வந்தது. ஆனால் இன்று திசை காட்டி அரசாங்கத்தைச் சேர்ந்தோர் இந்த போதைப்பொருள் கடத்தலில் சிக்கிய பிற்பாடு இவற்றை ஊடகங்களில் காண்பிப்பதை தவிர்த்து அதனை மறைக்க நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இந்த அரசாங்கம் இரட்டை நாக்கு கொண்ட அரசாங்கமாக காணப்படுகின்றது. இது மக்களுக்கு நிவாரணம் வழங்காத I M F எழுதிய வரவு செலவு திட்டத்தின் வடிவத்தை எடுத்த வரவு செலவு திட்டமாகும். வறுமை ஒழிப்பு திட்டங்கள் எதுவும் இந்த வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கப்படவில்லை. முன்மொழியப்பட்டுள்ள வரவு செலவு திட்ட கருத்திட்டங்களுக்கு மிக குறைந்த தொகையே ஒதுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரவு செலவு திட்ட ஒதுக்கீடுகளை பார்க்கும்போது ஒதுக்கப்பட்ட ஒவ்வொரு ஒதுக்கீடுகளின் முன்னேற்றம் தொடர்பான அறிக்கை முன்வைக்கப்பட வேண்டும். இது இன்னும் சமர்ப்பிக்கப்படவில்லை. இவ்வாறு முன்னேற்ற மீளாய்வுகளை சமர்ப்பிக்காத நிதியமைச்சரான ஜனாதிபதி இன்று பொய்களை அடுக்கி வைத்துள்ளார். இந்த ஆளும் தரப்பினர் மீண்டும் மீண்டும் மக்களை ஏமாற்றி வருகின்றனர். அரசாங்கத்தின் இன்னும் மனசாட்சி வரவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
யாழில் இருபத்தி ஒரு வருடமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்த குடும்ப பெண் மூன்று குழந்தைகளை பிரசவித்த நிலையில் நேற்று அதிகாலை உயிரிழந்துள்ளார். கரவெட்டி பகுதியைச் சேர்ந்த யோகராசா மயூரதி என்ற தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.
குறித்த பெண் இருபத்தொரு வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் பல்வேறு சிகிச்சைகளில் ஈடுபட்டுள்ளார். இந்த நிலையில் கடந்த ஐப்பசி மாதம் ஏழாம் தேதி யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் மூன்று குழந்தைகளை பிரசவித்துள்ளார். குழந்தையை பிரசவித்த பின்னராக முப்பத்தி இரண்டு நாட்களில் இரண்டு நாட்கள் கண் விழித்து பார்த்த நிலையில் ஏனைய அனைத்து நாட்களும் மயக்க நிலையிலே அவர் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் நேற்று அதிகாலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவர் சிகிச்சை பெற்று வந்த காலப்பகுதியில் குடல் மற்றும் ஈரல் ஆகிய பகுதிகளில் கிருமி தொற்று இருந்ததாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் உடற்கூற்று பரிசோதனை அறிக்கை இதுவரை வெளியிடப்படவில்லை. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார்.
நேட்டோ பிரதேசத்தின் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தக்கூடும் என்ற எச்சரிக்கையை ஜெர்மனியின் உயர்மட்ட ராணுவ அதிகாரியொருவர் வெளியிட்டுள்ளார்.
ஜெர்மனியில் கூட்டு நடவடிக்கை கட்டளை தலைவராக அலெக்சாண்டர் சொல்ஃப்ராங்க் பெர்லினில் உள்ள தனது தலைமையகத்தில் பேசிய போது ரஷ்யாவின் தற்போதைய போர் திறனை முன்னிட்டு உடனடியாக சிறிய அளவிலான தாக்குதலை நடத்த ரஷ்யா தயாராக இருக்கலாம் என குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிவித்துள்ள அவர், ரஷ்யாவின் தற்போதைய இராணுவ திறன்களையும் அதன் போர் சக்தியையும் பார்த்தால் நாளைக்கே நேட்டோ பிரதேசத்தின் மீது ஒரு குறுகிய தாக்குதலை ரஷ்யா மேற்கொள்ள முடியும். ரஷ்யாவின் விமானப்படை மற்றும் அணு ஆயுத கிடங்குகள் பெரும்பாலும் மாறாமல் உள்ளன. குறுகிய கால தாக்குதலுக்கு தேவையான அளவு டாங்கிகள் இன்னும் ரஷ்யாவிடம் உள்ளன. தரைப்படைகள் இழப்புகளை சந்தித்து வரினும் ரஷ்யா தனது மொத்த படையையும் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் வீரர்களாக உயர்த்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ரஷ்யாவின் பெருங்கடல் கடற்படை பெரும் சேதத்தை சந்தித்திருந்தாலும் மற்ற கடற்படை பிரிவுகள் இன்னும் வலுவாக உள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அலெக்சாண்டர் மேலும் எச்சரித்ததாவது, ரஷ்யா தனது இராணுவ மறுசீரமைப்பை இவ்வாறே தொடர்ந்து கொண்டிருந்தால் இரண்டாயிரத்து இருபத்தொன்பதாம் ஆண்டுக்குள் நேட்டோ பிரதேசத்தின் மீது பெரிய அளவிலான தாக்குதலை மேற்கொள்ளும் திறன் அடையும் என குறிப்பிட்டுள்ளார். இந்த எச்சரிக்கை ரஷ்யா மற்றும் நேட்டோ இடையிலான தற்போதைய பதற்ற நிலையை மேலும் தீவிரப்படுத்தக்கூடும் என சர்வதேச பாதுகாப்பு வட்டாரங்கள் கவலை தெரிவித்து வருகின்றன.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டம் இரண்டாம் வாசிப்பு விவாதம் இன்று ஆரம்பம். தமிழ் மக்களை ஏமாற்றிய அனுர பாதீடு குறித்து கடும் தீர்மானம் எடுக்கவுள்ள தமிழரசு கட்சி. வரவு செலவு திட்டம் ஒரு புஷ்வானம், எதிர்க்கட்சியின் விமர்சனம். ஒரு பாயும் தலையணையும் சபையில் தூங்கிய அர்ச்சுனா எம்பி விளக்கம். நாட்டில் பல பகுதிகளில் ஒரு மணிக்கு பின் மழை. இந்த வரவு செலவு திட்ட சலுகைகளற்ற I M F all எழுதப்பட்ட வரவு செலவு திட்டமாகும். யாழில் இருபத்தொரு வருடங்களின் பின் மூன்று குழந்தைகளை பிரசவித்த தாய் உயிரிழப்பு. நெட்டோ மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தும் சாத்தியம், எச்சரிக்கும் முக்கிய நாடு.
இத்துடன் Tamilwin இன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.